அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சூலின் வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். சூலானது திசையமைவு, வடிவம், சூழ்துளை, சலாசா, சூழ்காம்பு போன்றவைகள் அமைந்திருக்கக்கூடிய விதம் போன்றவைகளின் அடிப்படையில 6 வகைகளாக வகைப்படுத்தப்படுது. அதாவது சூலின் திசையமைவு, சூலின் வடிவம், ஒரு சூழில் உள்ள சூழ்துளை, சலாசா, சூழ்காம்பு போன்றவைகள் அமைந்திருக்கக்கூடிய விதம், இந்த பண்புகளின் அடிப்படையில இந்த மாதிரி நேர் சூழ், தலைகீழ் சூழ், கிடைமட்ட சூழ், கம்பைலோட்ரோபஸ், ஆம்பிட்ரோபஸ், சிசினோட்ரோபஸ் அப்படின்னு சொல்லிட்டு 6 வகைகளாக வகைப்படுத்தது. நேர் சூளுக்கு ஆங்கிலத்துல ஆர்த்தோட்ரோபஸ்னும், தலைகீழ் சூளுக்கு அனாட்ரோபஸ்னும், கிடைமட்ட சூளுக்கு ஹெமி அனாட்ரோபஸ்னும் பெயர். பாக்கி இதெல்லாம் அதே தான், தமிழ்ல என்னதான் என்னவோ அதே தான் இங்கிலீஷ்லயும். கம்பைலோட்ரோபஸ், ஆம்பிட்ரோபஸ், சிசினோட்ரோபஸ்லாம் தமிழ்ல எப்படி அழைக்கப்படுதோ அதே மாதிரி தான் ஆங்கிலத்திலையும். இதுல முதல்ல வரக்கூடிய இந்த 4 வகைகள் நேர் சூழ், தலைகீழ் சூழ், கிடைமட்ட சூழ், கம்பைலோட்ரோபஸ் போன்றவைகள் வந்து முதன்மை வகைகள்னும், பின்னாடி இருக்கிற அந்த ஆம்பிட்ரோபஸும் சிசினோட்ரோபஸும் துணை வகைகள்னு அழைக்கப்படுது. ஏன் அப்படின்னா இந்த 4 வகைகளும் தாவரங்கள்ல அதிக அளவில் காணப்படக்கூடியதாகவும், இது ஒரு சில தாவரங்கள்ல அரிதாக காணப்படக்கூடியதாகவும் இருக்கிறதால இவைகள் இது மாதிரி வகைப்படுத்தப்படுகின்றன. இந்த ஒவ்வொரு வகையை பத்தியும் இப்ப நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நேர் சூழ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதுல இந்த சூழ் காம்பு, சலாசா, சூழ்துளை ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமைந்து காணப்படும். தலைகீழ் சூழ்ல சூளுடைய உடல பகுதியானது, நம்ம ஏற்கனவே சூளுடைய அமைப்பிலே பார்த்திருக்கோம். ஒரு சூழ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுல 2 முக்கிய பாகங்கள் இருக்கும். ஒன்று உடல பகுதி, இன்னொன்று காம்பு பகுதி. இதை வந்து உடல பகுதின்னு சொல்றோம், இது காம்பு பகுதி. இந்த உடல பகுதியானது தலைகீழாக திரும்பிய நிலையில, முழுவதுமாக தலைகீழாக திரும்பிய நிலையில காணப்படும். அதை வந்து நம்ம தலைகீழ் சூழ் அப்படின்னு சொல்றோம். தலைகீழ் சூழ்ல சூழின் உடல பகுதி முழுவதுமாக தலைகீழாக திரும்பிய நிலையில காணப்படும். பெரும்பாலான ஒருவித இலை மற்றும் இருவித இலை தாவரங்கள்ல இந்த வகையிலான சூழமைப்பு தான் காணப்படுது, தலைகீழ் சூழமைப்பு தான் காணப்படுது. கிடைமட்ட சூழ்ல பார்த்தோம்னாக்கா இந்த சூளுடைய உடல பகுதி சூழ் காம்புக்கு குறுக்கு வாட்டுல செங்குத்தாக அமைந்து காணப்படுது. சரிங்களா? சூழின் உடல் குறுக்கு வாட்டுல சூழ் காம்புக்கு செங்குத்தாக அமைந்து காணப்படுது. இதுல சூழ் துளையும் சலாசாவும் ஒரு நேர்கோட்டில் அமைந்திருக்கும். அடுத்து கம்பைலோட்ரோபஸ். கம்பைலோட்ரோபஸ் பார்த்தோம்னா இதுல சூளோடைய உடல பகுதி அந்த சூழ் துளை பகுதியில வளைந்து அவரை விதை வடிவத்துல காணப்படும். அங்க கருப்பையும் சற்றே வளைந்த நிலையில காணப்படும். சூழ் துளை பார்த்தீங்கன்னாக்கா சூழோட்டு திசுவை நோக்கிய நிலையில அமைந்திருக்கும். இங்க சூழ் துளை, சூழ் தழும்பு, இந்த இடத்துக்கு சூழ் தழும்புன்னு பேர். நம்ம ஏற்கனவே சூளோடைய அமைப்புல படிச்சிருக்கோம். சூழ் காம்பும் சூளோடைய உடலும் இடையே சூளோடைய உடலும் இணைகின்ற இடம், அதை வந்து நம்ம சூழ் தழும்புன்னு சொல்றோம். இந்த சூழ் தழும்பு, சூழ் துளை, சலாசா இது மூன்றும் அருகருகே அமைந்து காணப்படும். சரிங்களா? அடுத்து ஆம்பிட்ரோபஸ். ஆம்பிட்ரோபஸ் பார்த்தோம்னா இது தலைகீழ் சூழோடைய ஒரு மாறுபட்ட வடிவம் அப்படின்னு சொல்லி அறியப்படுது. இதுல பாத்தீங்கன்னா அந்த சூழ் திசு கருப்பை ரெண்டுமே வளைந்து குதிரை லாடம் போன்ற வடிவத்துல காணப்படும். இதுல சூழ்துளை, சூழ்காம்பு, சலாசா போன்றவைகள் அருகருகே அமைந்திருக்கும். அடுத்து சிர்சினோட்ரோபஸ். சிர்சினோட்ரோபஸ் இந்த சிர்சினேட் அப்படின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இலை அமைப்புல படிச்சிருப்பீங்க, சிர்சினேட் இலை அமைப்புன்னு சொல்லிட்டு. சிர்சினேட் அப்படின்னாக்கா கம்பி சுருள் மாதிரியான அமைப்புல காணப்படுறது. அதே மாதிரிதான் இங்கேயும், அதே மாதிரியான விஷயம் தான் இங்கேயும். இங்க சூழ்காம்பானது மிக நீண்டு வளர்ந்திருக்கிற காரணத்தால சூழ்காம்பானது சூழினை முழுவதுமாக சூழ்ந்து காணப்படும். அதனால இந்த அமைப்பு வந்து நம்ம சிர்சினோட்ரோபஸ் அப்படின்னு சொல்றோம். எப்படி நம்ம இலை அமைப்புல பார்க்குறோமோ அதே மாதிரி இங்கேயும் இப்படி கம்பி சுருள் மாதிரி முழுவதுமாக சூழ்காம்பானது இந்த சூழினை முழுவதுமாக சூழ்ந்த நிலையில காணப்படும். அந்த மாதிரியான அமைப்பு தான் நம்ம சிர்சினோட்ரோபஸ்ன்னு சொல்றோம். அவ்வளவுதான் சூழுடைய வகைகளை பத்தின விளக்கம். இது உங்களுக்கு எளிதில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.